கணேசாய நமக. முருகாசரணம். பாம்பன் சுவாமிகள் சரித்திரம். சண்முக கவசத்தின் சக்தி. சுவாமிகள் 1923இல் சென்னை வைத்தியநாத முதல் தெருவிலிருந்து தம்புச்செட்டி தெரு வழியாக வந்து கொண்டிருந்தார்கள். வடக்கிலிருந்து தெற்கு நோக்கி வந்த ஒரு பெரிய குதிரை வண்டி சுவாமிகளை இடித்து தரையில் தள்ளியதோடு ஒரு புறத்து சக்கரம் அவரது இடது காலில் ஏற கால் எலும்பு முறிந்தது. இதனை கண்ட அன்பர்கள் மிகுந்த வேதனையுடன் அவரை பொது மருத்துவமனையில் சேர்த்தனர். சுவாமிகளை சோதித்த பெரிய டாக்டர், இவருக்கு 73 வயது ஆகிவிட்டது. அதோடு உப்பு புளி காரம் நீக்கி உண்டிருக்கிறார். எலும்புகள் கூடுவது மிகவும் கடினம் என்றார். சுவாமிகளின் சீடரான சுப்பிரமணியதாசர் எப்பொழுதும் அவர் அருகில் இருந்து சண்முக கவசத்தை விடாமல் பாராயணம் செய்து வந்தார். 11ஆம் நாள் நள்ளிரவு முறிந்த கால் எலும்புகள் 2 வேல் முனைகள் இணைந்து அடியில் ஒரு வேல் முனை தாங்கி நிற்பது போன்றும் எதிரே இரு மயில்கள் தோகை விரித்தாடுவது போன்றும் ஒரு காட்சி தெரிந்தது. சுவாமிகளின் படுக்கையில் ஒரு செந்நிற குழந்தை கால் நீட்டி படுத்து மறைந்தது. இதை மறுதினம் சுவாமிகள் தாசர் மற்றும் மருத்துவர்களிடம் தெரிவிக்க கால் எக்ஸ்ரே எடுத்து பார்க்கப்பட்டது. முறிந்த எலும்புகள் கூடி இருந்தது கண்டு வியந்தனர். சுவாமிகள் சாதாரணமாக நடமாடும் வரை தாசர் கவச பாராயணத்தை நிறுத்தவே இல்லை. தாம் தரிசித்த மயில் நடனத்தை அசோகசாலவாசம் என்ற நூலில் 8 பதிகங்களாக பாடியிருக்கிறார். மயிலின் தரிசனத்தை கண்ட நாளான மார்கழி மாத வளர்பிறை பிரதமையில் மயூர வாகன சேவை ஆண்டுதோறும் சிறப்பாக நடைபெறுகிறது. திருவான்மியூரில் அவர் தொடங்கி வைத்தது இன்றும் கோலாகலமாக ஒவ்வொரு வருடமும் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. சுவாமிகள் இயற்றியுள்ள மொத்த பாடல்கள் 6666. இவை 6 மண்டலங்களாக வகுக்கப்பட்டுள்ளன. இவர் இயற்றிய உரைநடை நூல்கள் 32. சுவாமிகள் சுயமாக சம்பாதித்த பணத்தில் திருவான்மியூரில் ஒரு இடத்தை வாங்கினார். சுக்ல ஆண்டு வைகாசி மாதம் குருவாரம் சஷ்டி அவிட்ட நட்சத்திரம் கூடிய தினத்தில் முருகனடி சேர்ந்தார். 30/5/1929. திருவான்மியூரில் கலாச்சேத்ரா அருகில் இவருக்கு சமாதி அமைத்திருக்கின்றனர். கன்னியாகுமரி பேருந்து நிலையத்திலிருந்து 2 கிலோமீட்டர் தொலைவில் நாகர்கோயில் போகும் மார்க்கத்தில் வேல்முருகன் குன்றம் கோயில் உள்ளது. இங்கு சுவாமிகளுக்கு தனி சன்னதி இருக்கிறது. சிதம்பரத்தில் பாம்பன் சுவாமிகள் மடத்தில் பௌர்ணமி தோறும் அருள்வாக்கு சொல்லப்படுகிறது.
பூஜையும் உண்டு. திருமண வரம் பெற, வித்யாபலம் அடைய திருச்சி சென்னை தேசிய நெடுஞ்சாலையிலுள்ள நெடுங்களூர் ஸ்ரீ பாலமுருகன் ஸ்ரீமத் பாம்பன் சுவாமிகள் திருக்கோயில் மிக பிரசித்தம். இன்றும் நாடி வருவோருக்கு அருள் புரியும் மகான் இவர். சென்னை திருவான்மியூர் பேருந்து நிலையத்தருகில் இருக்கும் இவரது சமாதி கோவிலுக்கு பௌர்ணமி அன்று திரளும் கூட்டத்துக்கு அளவில்லை. அன்றிரவு கோயிலே தங்கி நற்பேறடைந்த பக்தர்கள் ஒவ்வொருவரும் பௌர்ணமி அன்று திரளாக வருகின்றனர். நன்றி.